வணக்கம். இது பிரான்சிலிருந்து ஒலிபரப்பாகும் TRT தமிழொலியின் காலை ஒலிபரப்பான வணக்கம் தமிழொலியின் நிறைவாக தொடர்கின்றது. TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்குகின்றார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷ்லா கோனிஸில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதி கொண்ட நிறுவனமாகும். இலங்கையில் நல்லிணக்கத்தையும் நீதியையும் சமத்துவத்தையும் நிலைநாட்டுவதற்கு சகல மதங்களுக்கு இடையிலும் நல்லுறவையும் சகோதரத்துவத்தையும் அன்பையும் முன்னுதாரணமாக கொண்டிருப்பது மிக மிக அவசியம் என்று பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவித்திருக்கிறார். இலங்கை அடுத்த 2 ஆண்டுகளுக்கு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அலுவலகத்தின் மேற்பார்வையின் கீழ் இருக்கும் வகையில் வரவு தீர்மானம் சமர்ப்பிக்கப்படுகிறது. இதன்படி மனித உரிமைகள் பேரவையின் அதிகாரத்தை நீடிக்கும் வரவு தீர்மானம் அடுத்த 2 வாரங்களுக்குள் ஜெனீவாவில் உள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையில் நிறைவேற்றப்பட உள்ளதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. நீண்ட காலமாக தாமதமாகி வரும் மாகாண சபை தேர்தல்களை உடனடியாக நடத்த நடவடிக்கை எடுக்குமாறு அரசாங்கத்தை சுதந்திரமான மற்றும் நியாயமான தேர்தல்களுக்கான மக்கள் இயக்கம் கோரியிருக்கிறது. தொடர்ச்சியான தாமதம் ஜனநாயக உரிமைகளை குறை மதிப்புக்கு உட்படுத்தியிருப்பதாகவும் அது வலியுறுத்தியிருக்கிறது. எல்லை நிர்ணய செயல்முறையில் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் ஏற்பட்ட முட்டுக்கட்டையை சமாளிக்க பழைய முறையின் கீழ் மாகாண சபை தேர்தலை நடத்துவது குறித்து அரசாங்கம் தற்போது பரிசீலித்து வருவதாக அறிய முடிகிறது. புதிய எல்லை நிர்ணய செயல்முறை சிக்கலானது, நீண்ட காலமாக இது இருப்பதால் அடுத்த தேர்தலுக்கு 1988ஆம் ஆண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்துக்கு மாற்றுவதற்கான திட்டம் பரிசீலனையில் இருப்பதாக அரசாங்க தகவல்கள் தெரிவிக்கின்றன. தேசிய இனப்பிரச்சினைக்கு அபிவிருத்தி திட்டங்களால் மாத்திரம் தீர்வு வழங்க முடியாது என்று பிரதி அமைச்சர் சுந்தரலிங்கம் பிரதீப் தெரிவித்திருக்கிறார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் அனைத்து இனங்களுக்கும் நிச்சயமாக தீர்வுகள் பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் அவர் குறிப்பிடுகிறார். ஐக்கிய நாடுகள் பொதுச்சபையில் பாலஸ்தீன பிரச்சினை குறித்த தீர்மானத்தை இலங்கை வரவேற்பதாக வெளிவிவகார அமைச்சு தெரிவித்துள்ளது. சீனோர் நிறுவனத்தினுடைய யாழ்ப்பாணம் காரைநகர் பகுதியில் அமைந்துள்ள தொழிற்சாலையினது தொழிற்பாடுகள் எதிர்வரும் 18ஆம் தேதி முதல் உத்தியோகமாக ஆரம்பிக்கப்பட இருக்கிறது. அரசாங்கத்தின் கனவு இலக்கு திட்டத்தின் கீழ் வரலாற்று சிறப்புமிக்க மருதானை தொடருந்து நிலையத்தின் நவீனமயமாக்கல் பணிகள் நாளை தொடங்கும் என்று அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். பொதுமக்கள் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் அருண ஜெயசேகர யுத்த குற்றங்களில் ஈடுபட்டாரா இல்லையா என்பதை அறிவதற்கு அவரிடம் விசாரணைகளை முன்னெடுத்தாலே உண்மைகள் வெளிவரும் என்று இபிஆர்எல்வின் தலைவர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் வலியுறுத்தியிருக்கிறார்.
நீண்ட தூர பேருந்துகள் இயக்கப்படுவதற்கு முன்னதாக அடிப்படை தர பரிசோதனைக்கு உட்படுத்தப்படுவதை கட்டாயமாக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளது. இந்த செயல்முறையை அடுத்த மாத தொடக்கத்திலிருந்து ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. உரிமங்கள் இல்லாமல் இலங்கைக்குள் இறக்குமதி செய்யப்பட்ட 2 மோட்டார் வாகனங்களுடன் 2 சந்தேக நபர்களை கைது செய்வதில் கொழும்பு மத்திய குற்றப்புலனாய்வு பணியகம் வெற்றி பெற்றிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சாவின் செயலாளராக பணியாற்றிய லலித் வீரதுங்காவிடம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் வாக்குமூலத்தை பதிவு செய்துள்ளது. 85.42 மில்லியன் மதிப்புள்ள குஸ் என்ற போதைப் பொருளை சட்டவிரோதமாக இலங்கைக்கு கொண்டு சென்ற ஒரு வெளிநாட்டு பயணியை நேற்று கட்டுநாயக்கா சர்வதேச விமான நிலையத்தின் போக்குவரத்து முனையத்தில் காத்திருந்த போது ராண்டி என்ற அதிகாரப்பூர்வ போலீஸ் நாயின் உதவியுடன் விமான நிலைய போலீஸ் போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவால் அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மித்தேனியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் உற்பத்தி பொருட்கள் என்று சந்தேகிக்கப்படும் ரசாயனங்கள் தொடர்பான அறிக்கை மேற்கு வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவிடம் தற்போது ஒப்படைக்கப்பட்டுள்ளது. பொலனறுவையில் ஹோட்டல் ஒன்றின் முகாமையாளர் ஒருவரை 2004ஆம் ஆண்டு தாக்கியதில் அவர் உயிரிழந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட 3 போலீசாருக்கு பொலனறுவை மேல் நீதிமன்ற நீதிபதி 7 வருட கடுளிய சிறை தண்டனை வழங்கி நேற்று முன்தினம் தீர்ப்பளித்துள்ளார். இரட்டை கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்த நபர் ஒருவர் கொடவில கரந்தெனிய பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட சந்த நபரிடமிருந்து இலங்கையில் தயாரிக்கப்பட்ட கைக்குண்டொன்றும் காவல்துறையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் அரிசி தொடர்பாக சுமார் 3000 சோதனை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்திருக்கிறது. மட்டக்களப்பு வாவியை ஊடறுத்து எழுவாங்கரை பகுதியில் உள்ள புதுக்குடியிருப்பு பிரதேசத்துக்குள் இரவு வேளையில் உள்நுழைந்த காட்டு யானைகள் வேலிகளை உடைத்து சேதப்படுத்தியும் பயன் தரும் வாழை, கரும்பு மற்றும் விவசாய தோட்ட மக்களை துவசம் செய்துள்ளதாக அந்த பகுதி மக்கள் கவலை தெரிவிக்கிறார்கள். மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை இன்று எச்சரிக்கை மட்டத்தை அடையக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியிருக்கிறது. இந்திய செய்திகளில் ஓசூரில் முதல்வர் ஸ்டாலின் சாலைவலம் மேற்கொண்டார். அரசு விழாவில் பங்கேற்க கிருஷ்ணகிரிக்கு இன்று சென்றுள்ள முதல்வர் ஸ்டாலின் சாலைவலம் மேற்கொண்டார். சாலைவலத்தின் போது கட்சியினர் அவரை வரவேற்கும் வகையில் 12 மேடைகள் அங்கு அமைக்கப்பட்டிருந்தது. திருச்சியில் நேற்று தனது முதல் தேர்தல் பரப்புரையை தொடங்கிய தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் திருச்சிக்கு எந்த ஒரு திட்டத்தையும் திராவிட முன்னேற்ற கழக அரசு செய்யவில்லை என்று குற்றம் சாட்டினார். இந்த நிலையில் விஜயின் குற்றச்சாட்டை அமைச்சர் அன்பில் மகேஷ் மறுத்திருக்கிறார். திண்டிவனத்தில் உள்ள வன்னியர் சங்க அலுவலகத்தில் வருகின்ற 17ஆம் தேதி தியாகிகளுக்கு அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சியில் ராமதாஸ் அன்புமணிக்கு தடை விதிக்கும்படி திண்டிவனம் சார் ஆட்சியருக்கு திண்டிவனம் டிஎஸ்பி பிரகாஷ் பரிந்துரைத்துள்ளார். சில கட்சிகளின் வாக்கு வங்கி அரசியலால் வடகிழக்கு பிராந்தியம் கடும் பாதிப்பை எதிர்கொண்டது. இப்போது மத்திய பாரதிய ஜனதா அரசின் முயற்சிகளால் இந்த பிராந்தியம் நாட்டின் வளர்ச்சிக்கான உந்து சக்தியாக மாறியிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்திருக்கிறார்.
மணிப்பூருக்கு பிரதமர் மோடி மேற்கொண்ட சம்பிரதாய பயணம் அந்த மாநில மக்களுக்கு இழைக்கப்பட்ட பெரும் அவமதிப்பென்று காங்கிரஸ் விமர்சித்துள்ளது. சென்னையில் குறிப்பிட்ட சில பகுதிகளில் சிறார் உள்ளிட்டோர் தொடருந்துகள் மீது கற்களை வீசுவதாக புகார் எழுந்துள்ள நிலையில் அதுபோல செயல்படுவோருக்கு ஆயுள் தண்டனை விதிக்கும் வகையில் வழக்கு பதியப்படும் என்று தொடர்ந்து பாதுகாப்பு பிரிவினர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். 2025-26 மதிப்பீட்டு ஆண்டுக்கு இதுவரை 6 கோடிக்கு மேல் வருமான வரி கணக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக வருமான வரித்துறை சார்பில் நேற்று தெரிவிக்கப்பட்டது. மத்திய அரசு கொண்டு வந்த வக்ப் திருத்த சட்டத்துக்கு எதிராக தொடரப்பட்ட வழக்கில் உச்சநீதிமன்றம் நாளை இடைக்கால உத்தரவை அளிக்க இருக்கிறது. இந்தியாவின் மகாராஷ்டிர மாநிலத்தைச் சேர்ந்த இளையவர் விபத்தில் சிக்கி இறந்துவிட்டதாக நம்பி அவருக்கு இறுதி சடங்கை செய்ய குடும்பத்தினர் தொடங்கினார்கள். 19 வயது பாவ்லக்ஸே அப்போது திடீரென்று இருமத் தொடங்கினார். குடும்பத்தினர்கள் அனைவரும் இதனால் அதிர்ச்சி அடைந்தார்கள், மகிழ்ச்சி அடைந்தார்கள். பிரிட்டனில் இனவெறியால் சீக்கிய இளம்பெண் ஒருவர் கூட்டு பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரிட்டனில் பிறந்து வளர்ந்த 20 வயதான சீக்கிய பெண்ணை உங்கள் நாட்டுக்கே திரும்பிச் செல் என்று கூறிய பிரிட்டன் நாட்டைச் சேர்ந்த இருவர் அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமையும் செய்து துன்புறுத்தியிருக்கிறார்கள். இசையமைப்பாளர் இளையராஜாவின் 50 ஆண்டு கால இசைத்துறை வாழ்க்கையை பாராட்டி முதல்வர் ஸ்டாலின் வீடியோ ஒன்றை வெளியிட்டிருக்கிறார். ஜம்மு காஷ்மீரின் ரியாசி மாவட்டத்தில் உள்ள மாதா வைஷ்ணவி தேவி குகை கோயில் யாத்திரை மறு உத்தரவு வரும் வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இன்று ஞாயிறு தினம் விடுமுறை தினம் என்பதால் நேற்றைய விலையில் சென்னையில் ஆவணத்தங்கத்தின் விலை சவரனுக்கு 160 ரூபாய் குறைந்து 81,760 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. ஆவணத்தங்கம் கிராமுக்கு 20 ரூபாய் குறைந்து 10,220 ரூபாவுக்கு விற்பனையாகிறது. உலக செய்திகளில் வடகொரியாவில் வெளிநாட்டு திரைப்படங்களை பார்த்தால் மரண தண்டனை விதிக்கப்படுகிறது. லண்டனில் குடியேறிகளுக்கு எதிராக வலதுசாரி ஆர்வலர் டொமி ரொபின்சன் ஏற்பாடு செய்த பேரணியில் 1,50,000 பேர் கலந்து கொண்டதாக தெரிய வருகிறது. அதே நேரத்தில் இனவாதத்துக்கு எதிராக நடந்த மற்றொரு பேரணியில் 5,000 பேர் கலந்து கொண்டார்கள் என்று குறிப்பிடப்படுகிறது. அமெரிக்காவின் லூசியானா மாநிலத்தின் நகர்ப்புற இடங்களில் சட்ட அமலாக்க நடவடிக்கைகளுக்கு ராணுவ துருப்பினர் 1000 பேரை பணியில் அமர்த்த ட்ரம்ப் நிர்வாகம் பரிந்துரையினை தயார் செய்திருக்கிறது. போலந்தும் நட்பு நாடுகளும் வானூர்தி தாக்குதல்களை சமாளிக்க போர் விமானங்களை தயார் நிலையில் வைத்திருக்கின்றன. உக்ரைனுக்கு அருகில் இருக்கும் கிழக்கு வட்டார விமான நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. உக்ரைனின் அண்டை வட்டாரங்களில் வானூர்தி தாக்குதல்கள் இடம்பெறும் அபாயம் இருப்பதால் தற்காப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுவதாக அதிகாரிகள் தெரிவித்தார்கள். ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்குவதை நேட்டோ நாடுகள் அனைத்தும் நிறுத்த வேண்டும். ரஷ்யாவிடமிருந்து பெட்ரோலியம் வாங்கும் சீனா மீது 50 முதல் 100% வரியை நேட்டோ நாடுகள் விதிக்க வேண்டும். இதன் மூலம் ரஷ்ய உக்ரைன் போரை நிறுத்த முடியும் என்று நம்புவதாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார்.
பிரிட்டனும் அமெரிக்காவும் பல பில்லியன் டாலர் மதிப்புள்ள வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த தொழில்நுட்ப உடன்பாட்டை செய்ய இருக்கின்றன. அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் வருகின்ற செவ்வாய்க்கிழமை பிரிட்டனுக்கு செல்ல இருக்கிறார். அமெரிக்கா மேலும் 23 சீன நிறுவனங்களுக்கு வர்த்தக தடை விதித்ததை தொடர்ந்து சீனா இரட்டை விசாரணையை தொடங்குகிறது. அமெரிக்காவின் பகுதி மின்கடத்தி ஏற்றுமதிகளை சீனா விசாரிக்கிறது. அமெரிக்காவும் சீனாவும் வர்த்தக பேச்சை தொடங்கும் நேரத்தில் இந்த புதிய பதற்றம் ஏற்பட்டுள்ளது. காசா சிட்டியை விட்டு சுமார் 2,50,000 பேர் மற்ற இடங்களுக்கு வெளியேறிவிட்டதாக இஸ்ரேல் ராணுவம் கூறியிருக்கிறது. காசா சிட்டி மீது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியதை தொடர்ந்து அவ்வாறு நடந்திருப்பதாக ராணுவம் தெரிவிக்கிறது. ஹமாசுடனான போரில் தங்களது படையினர் சர்வதேச சட்டத்திட்டங்களை பின்பற்றவில்லை என்று 17 மாதங்களாக அந்த போரை நடத்திய இஸ்ரேல் முப்படை தளபதி கேர்சி கலெவி ஒப்புக்கொண்டுள்ளார். மேலும் காசாவில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் உயிரிழந்தவர்கள் மற்றும் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை குறித்து ஹமாஸின் சுகாதாரத்துறை அமைச்சகம் வெளியிட்டு வரும் புள்ளிவிவரங்களை உறுதிப்படுத்தும் வகையில் 2 லட்சத்துக்கு மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் அல்லது காயமடைந்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க் நகரத்துக்கு வருகை தந்தால் அவரை கைது செய்ய உத்தரவிட தாம் தயார் என்று நியூயார்க் மாநில முதல்வர் தேர்தலில் போட்டியிட உள்ள சொஹ்ரான் மம்தானி தெரிவித்துள்ளமை பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்தோனேஷிய அதிபர் பிரபோவா சுபியோந்தோ கத்தாருடன் துணை நிற்பதை வெளிப்படுத்தும் வகையில் அந்த நாட்டுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். முன்னதாக இந்த வாரம் டோஹாவில் உள்ள ஹமாஸ் கிளர்ச்சியாளர்களை குறிவைத்து இஸ்ரேல் ஆகாய தாக்குதலை நடத்தியது. அதனைத் தொடர்ந்து பிரபோவா கத்தார் சென்று ஆட்சியாளர்களை சந்தித்திருக்கிறார். இளைஞர்கள் போராட்டத்தில் நீதித்துறை சார்ந்த முக்கிய வரலாற்று ஆவணங்கள் பெரும்பாலானவை சேதமடைந்து விட்டதாக நேபாள உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. பாகிஸ்தானின் வடமேற்கு கைபர் பக்துன்வா மாகாணத்தில் ராணுவம் மேற்கொண்ட நடவடிக்கைகளில் 12 ராணுவ வீரர்களும் தடை செய்யப்பட்ட தெஹ்ரீக் ஏ தலிபான் பாகிஸ்தான் அமைப்பைச் சேர்ந்த 35 பயங்கரவாதிகளும் கொல்லப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகிறது. மியன்மாரில் 2 பாடசாலைகள் மீது ராணுவம் குண்டுவீச்சு நடத்தியதில் 19 மாணவர்கள் உயிரிழந்துள்ளார்கள். கியாக்தவ் டவுன்ஷிப் பகுதியில் உள்ள 2 தனியார் பாடசாலைகள் மீது குண்டுவீச்சு இடம்பெற்றிருக்கிறது. அமெரிக்காவின் வலதுசாரி ஆர்வலர் சாலி கிர்க்கை சுட்டுக் கொன்றதாக சந்தேகிக்கப்படும் நபர் மீது நாளை மறுநாள் குற்றச்சாட்டு கொண்டுவரப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமெரிக்காவின் இந்தியானா மாநிலத்தில் உலகின் ஆக உயரமான சூரியகாந்தி பூ கின்னஸ் உலக சாதனை புத்தகத்தால் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. அதன் உயரம் 11 மீட்டர் ஆகும். தங்கள் கல்யாணத்துக்கு வந்த ஒருவரை ஒரு தம்பதியினர் 4 ஆண்டுகளாக தேடி வருகின்றார்கள். பலருக்கு அவர்களது திருமண நாள் மறக்க முடியாத ஒன்றாக இருப்பதில் ஆச்சரியம் ஏதுமில்லை. ஆனால் பிரிட்டனைச் சேர்ந்த தம்பதியினருக்கு அவர்களது திருமண நாள் பற்றிய நினைவுகள் வேடிக்கையானதாக தற்போது மாறியிருக்கிறது.
விளையாட்டுச் செய்திகளில் சர்வதேச கிரிக்கெட் சபையின் T20 தரவரிசை பட்டியலில் இலங்கை அணி 7வது இடத்துக்கு முன்னேறியிருக்கிறது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் 5வது ஆட்டத்தில் வங்கதேசத்துக்கு எதிரான போட்டியில் இலங்கை அணி அபார வெற்றி பெற்றுள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியின் 6வது ஆட்டத்தில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் இன்று மோதுகின்றன. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் அணிகள் மோத அனுமதி வழங்கியதாக பாரதிய ஜனதா மற்றும் இந்திய கிரிக்கெட் கட்டுப்பாட்டு வாரியத்துக்கு மகாராஷ்டிர எதிர்க்கட்சிகள் கண்டனம் தெரிவித்திருக்கின்றன. சீனாவில் நடைபெறும் உலகக்கோப்பை துப்பாக்கிச் சுடுதல் போட்டியில் இந்தியாவின் ஈசா சிங் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் தங்கப்பதக்கம் வென்றார். போட்டி இறுதிக்கட்டத்தை நெருங்கியிருக்கும் நிலையில் இதுவே இந்தியாவுக்கு முதல் பதக்கமாகும். டேவிஸ் கோப்பை டென்னிஸ் போட்டியில் உலக குரூப் 1 பிரிவு மோதலில் இந்தியா 3-1 என்ற கணக்கில் சுவிட்சர்லாந்தை நேற்று தோற்கடித்திருக்கிறது. நிறைவாக இன்றைய நாணய மாற்று வீதங்கள். ஒரு யூரோ இலங்கை பிரமதியில் 354 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 103 ரூபாய் 60 சதம். ஒரு US dollar இலங்கை பிரமதியில் 301 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 88 ரூபாய் 27 சதம். ஒரு சுவிஸ் பிராங்க் இலங்கை பிரமதியில் 378 ரூபாய் 70 சதம், இந்திய பிரமதியில் 110 ரூபாய் 80 சதம். ஒரு ஐக்கியராட்சிய பவுண்ட் இலங்கை பிரமதியில் 409 ரூபாய் 5 சதம், இந்திய பிரமதியில் 116 ரூபாய் 68 சதம். ஒரு கனடியன் டாலர் இலங்கை பிரமதியில் 217 ரூபாய் 85 சதம், இந்திய பிரமதியில் 63 ரூபாய் 75 சதம். கேட்டது TRT தமிழொலியின் காலையொலிபரப்பான வணக்கம் தமிழொலியில் இடம்பெற்ற TRT தமிழொலியின் முதன்மை செய்திகள். முதன்மை செய்திகளுக்கான அனுசரணை வழங்கியுள்ளார்கள் பிரான்சில் உள்ள விடி கேஷ் அண்ட் கேரி, விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனத்தினர். சாசல் கார்ஷுலா கோணேசில் அமைந்துள்ள விடி சூப்பர் ஸ்டோர் நிறுவனமானது வாகன தரிப்பிட வசதியுள்ள நிறுவனமாகும். உங்கள் செய்தி கேட்கும் ஆர்வத்துக்கு நன்றி நேர்களே.